வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா விருட்சாசனம். இது பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, விருட்சம் என்பது என்னன்னா மரத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். அதனால இதுக்கு விருட்சாசனம்னு சொல்றோம். இதோடைய பயன்கள்னு பார்க்கும் பொழுது, நார்மலா இது வந்து கன்சீவா இருக்கும்பொழுது செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். பெண்களுக்கு ஒரு நான்காவது மாதத்திலிருந்து டாக்டருடைய கன்சல்ட் கேட்ட பிறகு, ஆலோசனை கேட்ட பிறகு நாலாவது மாதத்திலிருந்து தாராளமாக டெலிவரி டைம் வரைக்கும் இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்து கொள்ளலாம் கன்சீவாக இருப்பவர்கள். இதில் என்னென்ன பலன் இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கும் பொழுது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் பேக் பெயின் வந்து உங்களுக்கு வரும்பொழுது செய்தாலும் இதில் நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது மற்றது வந்து பேக் பெயினுக்கு நல்லதுன்னு சொல்லுவோம். இந்த விருட்சாசனம் வந்து பேக் பெயின் வரும்பொழுது செஞ்சீங்கன்னா இன்னும் நல்ல ரிலீஃப் தரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். ஹைட்டு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்னும் ஞாபகத்திறனை வந்து அதிகரிக்கும், மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நம்ம குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடிய ஒரு நிலை. இன்னும் நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாதத்துக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு விஷயம். பெண்களுக்கு டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய பேக் பெயின் வந்து வராது இந்த பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்தில் வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பழக்கங்கள் ஆக ஆக இண்டிவிஜுவலாக நம்ம மேற்கொள்ளலாம். இதில் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இந்த சைடும், லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யும் பொழுது ஒரு சுற்று, அது போல மூன்று சுற்றுகள் மேற்கொள்ளலாம். காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, இது போல பயன்படுத்தி கொள்ளலாம். உணவு உண்ட பிறகு செய்வது என்றால் மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டை எடுத்தீங்கன்னா அரை மணி நேரம் கழித்த பிறகு இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இது வந்து ஹைட்டை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் சொல்லலாம். தியானத்துக்கு ரொம்ப நல்லது. மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. இப்போ நம்ம இந்த பயிற்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ சாதாரணமாக இது போல நின்று கொண்டு உங்களை கால்கள் பார்த்தீங்கன்னா ரைட் லெக்கை ஃபர்ஸ்ட் கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு கைகள் வந்து இங்கேருந்து கொண்டு வரும். கண்கள் திறந்த நிலையில இருக்கணும். இது போல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யணும். சாதாரண மூச்சு. இதுல வந்து ஷோல்டர் பெயினும் சரியாகும். ஆஸ்மாக்கு, வீசிக்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. கண் பார்வை வந்து தெளிவடையும்.
கையை மேலே கொண்டு போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. கீழே டவுன் பண்ணும்போது மூச்சு காத்தானது வெளியே விடப்படுகிறது. இந்த நிலைக்கு சென்ற பிறகு சராசரி சுவாசம். கண்கள் திறந்த நிலையில தான் இருக்கணும், கண்கள் மூடக்கூடாது. இது போல மூன்று சுற்றுகள் மேற்கொள்ளலாம். காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை மேற்கொள்ளலாம்.